இந்த ஆன்மாவோட குணம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்மா வந்து அனுபவங்களை தேடி போகும். The soul seeks experiences, all kinds of experiences. அதுதான் நீங்க அண்டர்லைன் பண்ண வேண்டிய பாயிண்ட். எல்லா ரகமான அனுபவங்கள் ஆன்மாக்கு ரொம்ப ரொம்ப தேவை. யோசித்து பாருங்க, டெய்லி மசால் தோசையை நீங்க சாப்பிட்டு இருந்தாக்கா சந்தோஷமா இருப்பீங்களா? டெய்லி மசால் தோசை, வாழ்க்கை போர் அடிச்சிடும். பத்து நாள் சாப்பிட்டு பாருங்க, பத்து வருஷத்துக்கு தொட மாட்டீங்க திருப்பி தோசை. பத்து நாள் கண்டினியூஸா சாப்பிடுங்க, காலையில மத்தியானம் நைட்டு, காலையில மத்தியானம் நைட்டு, காலையில மத்தியானம், பத்து நாள் சாப்பிடுங்க, பத்து வருஷத்துக்கு தோசை பக்கையே தலை வைக்க மாட்டீங்க. ஏன்னா வெரைட்டி வேணும் உங்களுக்கு. ஒரு நாள் தோசைனா இன்னொரு நாள் பொங்கல், இன்னொரு நாள் வடை, இன்னொரு நாள் உப்புமா, ஊத்தப்பம், you need variety. அதே மாதிரி ஆன்மாக்கு எமோஷன்ஸ்ல வெரைட்டி வேணும், எக்ஸ்பீரியன்சஸ்ல வெரைட்டி வேணும், நவரசங்களும் வேணும் ஆன்மாக்கு. ஆன்மாக்கு நவரசங்களும் ஒரு இம்பார்ட்டன்ட். ஒன்னு அதிகம் ஒன்னு கம்மின்னு கிடையாது, ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். ஆன்மாக்கு the soul seeks experiences and the soul thrives for emotions and feelings. இந்த ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் ரொம்ப ரொம்ப important. This is the nature of the soul. இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ஆன்மாவோட குணம் என்ன? The very nature of the soul is dissatisfaction. This is the nature of the soul, dissatisfaction. Dissatisfaction satisfaction திருப்தி, dissatisfaction திருப்தி படாதது. ஆன்மா எப்பத்துக்குமே திருப்தி படாது. இது ஆன்மாவோட குணம். எப்பத்துக்குமே ஆன்மா திருப்தி படாது. என்ன சாதிச்சாலும் ஆன்மா திருப்தி படாது. உங்களை உங்களை உங்களையே திருப்தி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. உங்களை உங்களையே திருப்தி படுத்திக்க முடியாது, மற்றவங்களும் உங்களை திருப்தி படுத்த முடியாது, நீங்களும் மற்றவங்களை திருப்தி படுத்த முடியாது. இதுதான் ஆன்மாவோட நேச்சர். சோ ஆன்மா திருப்தி படாது, எப்பத்துக்குமே படாது. இந்த விஷயத்த புரிஞ்சவன் திருப்தியா இருப்பான். கடைசியில எனக்கு புரிஞ்சிச்சுப்பா, ஆன்மா எப்பத்துக்குமே திருப்தி படாதன்ற விஷயம் புரிஞ்சவன் திருப்தி படும். ஒரு ஸ்பிரிச்சுவல் சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். The soul never get satisfied என்ற விஷயத்தை புரிஞ்சவன் he will get spiritually satisfied, he is enlightened, அவன் ஞானி. இது பாரடாக்சிக்கல் சாட்டிஸ்பாக்சன் அப்படின்னா. ஆன்மா எப்போதைக்குமே திருப்தி படாது அப்படின்னு புரிஞ்சவன், ஓகே ஆன்மா எப்பவுமே திருப்தி படாது, இந்த விஷயம் எனக்கு புரிஞ்சு போச்சு. சோ இப்ப நான் என்ன பண்ணோம்?
சின்ன சின்ன திருப்திகள் நான் தேடி போகணும். Small small satisfactions I will enjoy. Temporary satisfaction சோலுக்கு இருக்கும். டெம்பரரியா சோல் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஓகே, ஸோ டெம்பரரி சாட்டிஸ்ஃபேக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சின்ன சின்ன ஆசைகள் ஆன்மாக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்டர்லைன் பண்ணிக்கோ. Soul seeks satisfaction. ஏன்னா ஆன்மா எப்பவுமே திருப்தி படாது. அதுக்காக ஏன் ஆன்மா திருப்தி படாது? ஏன்னா இது ஆன்மாவோட குணம் அந்த மாதிரி, எம்டினஸ். எத்தனையோ என்லைட்டன் மாஸ்டர்ஸ் ஃபைனலா அவங்க தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி கண்டுபிடிச்சது என்னன்னா, soul is nothing but emptiness. எல்லாமே சூன்யம் தான், எல்லாமே சூன்யம். அண்டமும் சூன்யம், பிண்டமும் சூன்யம், பரமார்த்தமும் சூன்யம், எல்லாமே சூன்யம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த சூன்யத்துலதான் பரிபூர்ணமும் இருக்கு அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் பாரடாக்ஸ். ஆன்மா வந்து பரிபூர்ணம், ஆனா அட் the same time சூன்யம். ரெண்டும் கலந்ததுதான் ஆன்மா. இது பாரடாக்ஸ் அப்படின்னு. சோ சூன்யம்னா என்ன? எம்டினஸ். சோ சூ சூன்யமா இருக்கிற தொட்டு, எம்டியா இருக்கிற தொட்டு சோல் சீக் சாட்டிஸ்ஃபேக்ஷன்.